அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாலக்கீரையை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குக்கர் ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ நம்ம குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வந்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு மட்டும் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த பருப்போட அளவு வந்து ஒரு சின்ன கட்டு நான் பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற கீரையை பொறுத்து நீங்கள் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பருப்பு போட்டால் டாமினேட்டிங்காக இருக்கும். அதனால் எடுத்துக்கிற கீரை அளவை பொறுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை மட்டும் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். பருப்பெல்லாம் இந்த பக்கம் குக்கரில் ரெடி ஆகிறதுக்குள்ளே இங்கே வந்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சதும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து நல்லா பொரியணும். கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். லைட்டாக அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா தாளித்ததும் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கீரை ரெசிபிஸ்லாம் பண்ணும்போது சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் நல்லா கூடுதல் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம் இந்த வெங்காயத்தை. இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், அந்த பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளிலாம் போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நாலு விசில் விட்டுருந்தோம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா கீரையும் உள்ளே சேர்த்தாச்சு. நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த வெங்காயம் அதில் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம கீரை ரெடியான ரெசிபி லாஸ்ட் ரெடியானோடனே பார்த்தீங்கன்னா கீரை நல்லா மசிஞ்சு கொஞ்சமாயிடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பைண்டாகி வரட்டும், கலந்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கல. நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால சாம்பார் பொடி கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி தாளிக்கும் போது ஒரு பச்சை மிளகா வேறு போட்டிருந்தோம் குக்கரில். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம உப்பே ஆட் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா சேர்ந்து வரட்டும், கலந்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நல்லா கை விடாமல் கடைஞ்சோம். எல்லாமே நல்லா பைண்டாகி எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கீரை நல்லா வெந்து எல்லாத்தோட நல்லா சேர்ந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம், குழம்பு சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாலக்கீரை வாங்குனீங்கன்னா இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.